வணக்கம்.
யார் நீ?
உங்கள் ரகசியங்கள் அறிந்தவள்.
என் ரகசியம் என்ன?
அரின் கோவு அலி கோவ ஜுரோ பாதி மகோ பிரியே. இது வேண்டாமா? இன்னொன்னு சொல்லட்டுமா? மகோநத மமத ஸ்டிஜாரி ரம்போ அபுகாலி ஆகோ பகோ பம்ஷ.
நிறுத்து.
ஏன் டென்ஷன் ஆறீங்க?
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
உள்ள வந்து சொல்லலாமா?
வா. உனக்கு எப்படி என்னோட மந்திரங்கள் தெரியும்னு கேட்டேன்.
அதான் சொன்னேன்ல,
என்ன சொன்ன?
தங்களின் ரகசியங்கள் முழுவதையும் நன்றாக அறிந்தவள்.
என்ன பார்க்க ஆள் வர்றாங்க, நம்ம அப்புறமா பேசலாம்.
சரி, நான் அப்புறமா வரேன்.
ஐயோ,
என்ன?
எங்க போற?
நீங்க தானே அப்புறம் பேசலாம்னு சொன்னீங்க.
ஐயோ, உனக்கு எப்படி என்னோட ரகசிய மந்திரங்கள் தெரிஞ்சுதுன்னு எனக்கு நீ சொல்லாம வெளியே போக முடியாது.
அப்படின்னா?
நீ இங்க எங்கேயாவது ஒளிஞ்சுக்க. ஒரு 10 நிமிஷம் பேசாம இரு. அதுக்குள்ள வந்தவங்களை நான் அனுப்பிடுறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன். சரியாமா?
ம்.
ம்.
வணக்கம் சாமி.
வணக்கம் தேவி. வாமா, உள்ள வா.
வா.
நல்லா இருக்கியா தேவி?
இருக்கே சாமி.
என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்க?
ஒன்னும் இல்ல சாமி, இவ என்னோட ஃப்ரெண்ட் சரண்யா.
சரி.
வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
இவளுக்கு ஒரு ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம்?
காதலன் கை விட்டுட்டு போனதுனால தூக்கு மாட்டிட்டு சாக போயிட்டா.
ஐயோ,
நான் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ,
இவ மனச கொஞ்சம் சரி பண்ணணும் சாமி. அதான் உங்ககிட்ட பிரசாதம் வாங்கி கொடுக்கலான்னு இவளை கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆ, ம், சரிங்க சாமி.
ஒரு நிமிஷம் இரு, இதோ வரேன்.
எனக்கு பயமா இருக்கு தேவி.
ஹேய், ஒன்னும் பயப்படாத. எனக்கு ரொம்ப வேண்டிய சாமி. உன் பிரச்சனைக்கு பரிகாரத்தை உடனே சொல்லிடுவாரு. அவர் குடுக்கிற பிரசாதத்தை மட்டும் சாப்பிட்டா போதும், உன் பிரச்சனை கண்டிப்பா சால்வ் ஆயிடும்.
கைய நீட்டுமா? பிரசாதம். அபிஷேக பிரசாதம் வாயில போட்டுக்கம்மா. ஒரு நிமிஷம். இந்த பிரசாதத்தை போட்டுக்கிட்டா ஒரு அரை மணி நேரம் அமைதியா இங்க உட்காரணும். உன்னால முடியுமா?
தேவி,
ஒன்னும் பயப்படாத. எனக்கு ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்கு. அதை முடிச்சிட்டு நான் வரும்போது உன்னை கூட்டிட்டு போறேன். நீ தைரியமா சாப்பிடலாம்.
சாமி, இது என்ன பிரசாதம் சாமி?
மன சமாதான பிரசாதம்.
புரியல.
உன்னோட பிரச்சனை என்ன?
அவளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவளோட காதலன் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கான். அவன் இவகிட்ட வரணும்.
வருவான், கண்டிப்பா வருவான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இத சாப்பிட்டா மன சமாதானம் தானா வரும்.
சரிங்க சாமி.
சாப்பிடுமா. இந்தா, இத கையில வச்சுக்க. இப்படி உட்காரு.
ம்.
हेलो, हाँ भाई साहब बोलिए। हाँ हाँ, अभी तक तो सब कुछ ठीक ठाक चल रहा है। हाँ, प्लान ए अभी तक सक्सेसफुल रहा, प्लान बी आपको ही बोलना पड़ेगा। जी हाँ हाँ।
ஏய், எங்க பாருடா, ஏதோ ஒரு பேக் இருக்கு. ஏய், பைனாகுலரா? வாவ்.
ஏய் ஏய் ஏய், என்கிட்ட கொடு கொடு.
ஏய் ஏய், சே விடு. ஏய் ஏய், நீ பைனாகுலரே பார்த்தது இல்ல பாரு.
நீ மட்டும் பார்த்தது இல்லையா?
ஆ பாரு நல்லா, உன் சித்தர் தெரிவார்.
தெரியலம்பா, தெரிஞ்சாலும் தெரியலாம்.
தெரிவார் தெரிவார். துளசி துளசி, என்னதான் பாக்குற? குடு. ஏய் குடுன்றல்ல, சும்மா ஏதாவது பார்த்துட்டு.
ठीक है।
ஹை கன்னு. ஏய் ஹேண்ட்ஸ் அப்.
ஏய் என்ன பண்ற? விளையாடாத.
உருப்படியா ரிப்போர்ட்டர் வேலை பார்க்க சொன்னா என்னடா கண்ட பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க?
ஏய் இங்க பாரு, விளையாடாத. கண்ணெல்லாம் இப்படி பிடிக்க கூடாது. எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
பென்டோ, சித்தரை பார்க்க வந்தோமா, அந்த வேலையை மட்டும் கவனி. இனிமேல நீங்க எல்லாம் சரிப்பட்டு வராதீங்க, கிளம்புங்க. போங்க.
இல்ல மேடம்.
பேசாத, போ.
மேடம் சாரி மேடம், நீங்க இப்படி கோச்சுக்கிட்டா எங்களுக்கு சித்தரை யாரு மேடம் காட்டுவாங்க?
இதெல்லாம் மட்டும் நல்லா பேசுங்க. சரி சரி, நீ அங்க போய் நில்லு, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ம்.
டான் டான்.
அடப்பாவி, என்னடா இது?
அதுங்க பேக்ல இருந்தது, சுட்டுட்டேன்.
ஏற்கனவே அதுங்க தொல்லை தாங்க முடியல, இதுல இது வேற பண்ணி தொலைச்சிட்டியா?
விடு. ஏதோ மேப் மாதிரி இருக்கு.
என்ன மேப்டா?
டேய் டேய், எதுக்குடா உதைச்ச? யார நீ எட்டி உதைக்கிற? நான் யார் தெரியுமா?
ஏய் ஏய் வேண்டாம் சார், வேண்டாம் சார், ப்ளீஸ்.
ஏய் துளசி,
சார் வேண்டாம் சார்.
ஆ?
Badri, வேண்டாம். Sir, please sir, sorry sir, madam விட்டுருங்க சார்.
ஏய் ஏய் ஏய்
பத்ரி வேண்டாம் பத்ரி, ஸ்டாப் it.
யார்? ஏய்
பத்ரி வா.
துளசி.
నీ విషయం నమ్మక.
If you enjoyed this video, kindly like, share, comment, and for further our interesting videos, subscribe our channel below.